சென்னை மாநகராட்சியில் மழைநீர் வடிகால் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக மேயர் பிரியா தெரிவித்துள்ளார்.
சென்னை மாநகராட்சி பொறுத்தவரையிலும் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தீவிரமாக மேற்கொண்ட பணிகளாக இருந்தது. கடந்த ஆண்டே வந்து நம்மளுடைய கோர் சிட்டி, ராயபுரம், திருவிகா நகர், குளத்தூர் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் வந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவேறப்பட்டிருக்கிறது. இப்போ நம்மளுக்கு அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம், கொசஸ்தலையாறு ஆறு இருக்குது. கொசஸ்தலையாறு ஆறு பக்கத்தில் நம்ம கொசஸ்தலையாறு மழைநீர் வடிகால் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ அந்த பணிகள் தான் வந்து இப்போ நடைமுறையில் இருக்குது. அதே போல் சவுத்தில் பார்த்தீங்கன்னா கோவளம் பேசன் பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. கொசஸ்தலையாறு பொறுத்தவரையிலும் 80% பணிகள் நிறைவேறப்பட்டிருக்கு. ஒரு சில இடத்துல மிஸ்ஸிங் லிங்க்ஸ் இருக்குது. அதுவும் செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நாங்கள் முடிக்குமாறு தெரிவித்திருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கூட, அண்ணன் அவர்கள் கூட நம்முடைய ரிப்பன் வளாகத்தில் வந்து இதை தொடர்ந்து மீட்டிங் வந்து மேற்கொண்டாங்க. அனைத்து துறையை சார்ந்த அதிகாரிகளும் இந்த மீட்டிங்கில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அனைத்து துறைக்கும் வந்து அறிவித்திருக்கும். ஒருங்கிணைந்து தமிழக அரசு மூலியமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவித்தபடி இந்த வர இருக்க பருவமழை எதிர்கொள்ள அனைத்து வகையிலும் தயார் நிலையில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.